ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் கண்மணியே, என் அன்பு செல்வமான என் பிள்ளை இன்று என் முன்னே கண்ணீர் விட்டு கதறுவதை பார்த்து என் மனம் துடிக்கின்றது. என் பிள்ளையே, கலங்காமல் உன் மனதை அமைதிப்படுத்தி பக்குவப்படுத்தி உன் தந்தை உன் சாய்தேவா என்ன சொல்கிறேன் என்று அமைதியாக பொறுமையாக கேள். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் ஏன் இப்படி நடந்தது, நான் ஏன் இப்படி இருக்கிறேன் என்று உன் ஆழ்மனதில் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, இனிமேல் என் வாழ்வில் என்ன மாற்றங்கள் நடக்கும் அப்பா நீயே சொல் என்று என் பிள்ளையான நீ என்னிடம் கேட்கும் கேள்விக்கு உன் மனமறிந்து சரியான தெளிவை நான் சொல்கிறேன். உனக்கு பிடித்த உறவிடமே என் அன்பு பிள்ளையான நீ அதிகம் கோபம் கொள்கிறாய். ஏனென்று உன் தந்தையாகிய எனக்கு தெரியும். ஆனால் அதை புரிந்து கொள்ளாமல் என் அன்பு செல்லமான நீ தவித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னை நீயே புரிந்து கொள்ள முடியாமல் திணறுகிறாய். என் பிள்ளையே, அது உன் அதீத அன்பின் ஆழமாகும். அதை உணர்ந்து கொள். எதுவும் இங்கு தவறில்லை. அதை முதலில் நீ புரிந்து கொள். என் செல்லமே, கோபத்தில் ஏழையாக இருக்க வேண்டும். வார்த்தைகளை அள்ளி வீசிவிடக்கூடாது. அன்பால் உன் துணையை நீ திருத்தினாலே உன் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். உன் வாழ்க்கையில் வலியும் வேதனையும் நிறைந்துள்ளது. அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் என் அன்பு பிள்ளையான நீ கோபப்படுகிறாய். பின்பு கோபப்பட்டு வார்த்தைகளை அள்ளி வீசிவிட்டு நீயே வருத்தம் கொள்கிறாய். உன் குணத்தை மாற்று, தியானம் செய்ய பழகு, மனதை அமைதிப்படுத்து. உனக்கு கோபம் வரும்போது உன் தந்தை என்னை நினைத்து என் நாமத்தை உச்சரித்து வா. நான் நிச்சயம் உன் வாழ்க்கையை உனக்கு பிடித்த வாழ்க்கையாக மகிழ்ச்சியாக மாற்றிக் கொடுப்பேன். என் செல்லமே, தற்போதைய நிலையை நினைத்து குழம்பாதே. உன் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். என் அன்பு பிள்ளையான உனக்கு உன் தந்தை சாய்தேவா என்றும் துணை நின்று உன்னை பாதுகாப்பேன். உன் துணையுடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக இருப்பாய். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.